பண்ணிட்டோம் முடிச்சிட்டம் எக்ைட்டடா இருந்தோம் இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு ஆகஸ்ட் செகண்ட் எங்க படம் ரிலீஸ் ஆகுது அந்த மேக்கிங் வீடியோ பார்க்கும்போதே ரொம்ப ஒரு ப்ரவுட் ஃபீலிங் இருந்தது சில டைம் யோசிப்போம் இந்த ப்ரொஃபஷன் இல்லை அந்த ஒரு என்ன சொல்றது அந்த ஹசில் அந்த டெய்லி அந்த ஒரு இதுல போகும்போது நம்ம சில டைம் மறப்போம் ஆனா இப்படி இருக்கிற மோமெண்ட்ஸ்ல தான் நம்ம அது நமக்கே ஒரு ரிமைண்டர் தட் இது ஒரு ட்ரூ பேஷனா ஒரு லிவிங் எக்ஸாம்பிளா காட்டுனதே சிம்புதேவன் சார் தான் யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இங்க இருக்கிற எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு இல்ல ஆனா என்ன செலக்ட் பண்றதுக்கு நான் ரொம்ப ஆனர்டாக இருக்கேன் இந்த ஒரு லக்ஷ்மின்னு சொல்லிட்டு ஒரு சமத்தான ஒரு க்யூட்டான ஒரு கேரக்டர் என்கிட்ட கொடுத்தாரு என்னால பண்ண முடியும் அந்த நம்பிக்கை அதுவே ஒரு பெரிய விஷயம் பிகாஸ் நான் ஆனஸ்டா சொல்லிட்டேன் சார் நான் தமிழ் பொண்ணு இல்லை கேரளா பொண்ணு இங்க வளர்ந்துருக்கேன் அதனால ஒரு அளவுக்கு தமிழ் பேசுவேன் ஆனா நீங்க சொல்ற அந்த செந்தமிழ் இல்லை அந்த அளவுக்கு எனக்கு பேச முடியுமா அது வேற அந்த பிராமின் ஸ்லாங் ஓட எனக்கு அந்த ஒரு டவுட் இருந்தது ஆனா அவர் ஒன்றும் இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை கௌரி நீங்க இங்க வாங்க வில் டேக் கேர் ஆஃப் யூ அக்ஷத் சொன்ன மாதிரி ஐ ஃபெல் வெரி சேஃப் யார் நான் முன்னாடி அந்த பத்து எனர்ஜி மே நாங்க ஒரு யுனைடா இருந்தோம் த்ரூ அவுட் ஆஹ் இப்போ மது அக்கா எல்லாம் என் சொந்த அக்கா மாதிரியே ஐ ஐ திங்க் ஐ காட் அ சிஸ்டர் ஃபார் லைஃப் சத்தியமா சொல்றேன் அவங்க ஒன்றரை வயசு குழந்தை கூட வந்தாரு வந்தாங்க ஷூட்டுக்கு ஆனாலும் ஷீ சோ எனர்ஜெட்டிக் அஞ்சு மாசம் அந்த அப்போ இப்போன்ற வயசாச்சும் நினைக்கிறேன் வளர்ந்துட்டான் பட் ரொம்ப ப்ரௌடாக இருந்தது உமன் டு ஹா பர்ஃபார்ம் அவ்வளோ பேஷனட்டா இவ்வளோ வருஷம் எவ்வளோ பேர் கூட பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க ஸோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு நைன்டி சிக்ஸ் மாதிரி ஒரு டெபியூ வந்தது நான் ரொம்ப பிளஸ்டா இருக்கேன் ஆனால் எல்லாரோடையும் ஒரு ஜெர்னி பார்க்கும்போது இப்போ எல்லாரோட அக்ஷத் இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் இட் பட் அவன் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக கம்ப்ளீட்டா ஹீ ட்ராவல்ட் வித் அஸ் இந்த மூவி சில டைம் நான் யோசிப்பேன் குழந்தைங்கன்னா ரொம்ப கிராங்கியா இருப்பாங்க சும்மா டேண்ட்ரம்ஸ்லாம் த்ரோ பண்ணுவாங்க ஆனால் இவன் ரொம்ப எங்களுக்கே எங்களுக்கேப்பா இவன மாதிரி ஆகணும்னு நினைச்சோம் நான் நடிச்சிட்டு இருக்கான எல்லாம் அப்பப்போ கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இவன் ஜாலியா நிம்மதியாக இருக்கான் சரி ஓகே மாதேஷ் சார் ரொம்ப அருமையான விஷுவல்ஸ் நான் சத்தியமா எதிர்பார்க்கல பிகாஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மானிட்டர்ங்கிற ஒரு விஷயமே இல்லை நாங்கள் படகுல போ போனா அவ்வளோதான் என்ன சொல்கிறது ஷூட் கால் டைம் பேக்கப் சொல்லும் தான் நாங்கள் திருப்பியே வரோம் ஸோ மானிட்டர்ல செக் பண்றது இல்லை எனக்கு மேக்கப் ஓகேவா ஹேர் ஓகேவா எனக்கு தெரிஞ்சு என்ன மாதிரி ஒரு ஹீரோயினுக்கு அந்த ஒரு என்ன சொல்றது வேனிட்டி இல்லை நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அதெல்லாம் தாண்டி நம்ம பர்ஃபார்மன்ஸில் கவனி கவனிக்கலாமே அந்த ஒரு ஐடியாவே என்னை ரொம்ப ஆழமாக அது நான் ஐ லேர்ன்ட் த்ரூ திஸ் மூவி ஸோ ஐ வெரி வெரி ப்ரவுட் தட் ஒரு ஹீரோயின்னு சொல்லும்போது அவங்களோட லுக்ஸ் மட்டும் இல்லை அவங்களோட பர்ஃபாமன்ஸ்ல மெயினாக ஃபோக்கஸ் பண்ணாலே நம்ம ரொம்ப தூரம் போயிடலான்னு எனக்கு ஒரு கருதல் வந்தது சோ தேங்க்யூ ஃபார் தேட் ரியலைசேஷன் மிஸ்டர் சிம்புதேவன் சார் நான் இப்போ இந்த ப்ரொடக்ஷன்ல இது செகண்ட் மூவி மாலியான் மாண்வி என்னை நம்பி இன்னொரு வாட்டி கதாநாயகியா கூப்பிட்டு இருக்காங்க அடியே அடியே கூட எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் இயர் ஆகஸ்ட்ல தான் வந்தது ஸோ ஐம் ஹாப்பி டு பி அசோசியேட்டட் வித் தெம் அகென் எப்போவுமே ஒரு இட்ஸ் அ வெரி என்ஜாயபிள் எக்ஸ்பீரியன்ஸ் பிரேம் சார் இஸ் அ லவ்லி பர்சன் அவர் கூட இன்னும் இந்த இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல ப்ரொடியூசராக வரணும்னு ஐ ரியலி ரீலி விஷ் ஃப்ரம் பாட் ஆஃப் மை மை ஹார்ட் ஸோ தேங்க்யூ ஜிப்ரான் சார் இதில் இதுலேயும் நான் ஒரு பாட்டு பாடுற ஒரு கேரக்டர் தான் சோ ஹிஸ் ஆனா அந்த ஒரு கானா பாட்டு கலந்த ஒரு என்ன சொல்றது கச்சேரி பண்ணி தான் நடிச்சேன் யூஸ்வலாவே எனக்கு பாடுற மாதிரி நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் பிகினிங்கே அப்படிதான் இருந்தது சோ திஸ் வாஸ் ரியலி ஃபன் பாஸ்கர் சார் மாதிரி இருக்கிற ஒரு என்ன சொல்றது லெஜண்ட் கிட்ட இருந்து அப்படி ஒரு காம்ப்ளிமெண்ட் வரது எனக்கு பெரிய விஷயம் என்ன ஒரு ஹீ ட்ரீட்ஸ் மீ லைக் ஹிஸ் ஓன் டாக்டர் எனக்கு என் சொந்த அப்பா மாதிரி தான் வரும் சோ தேங்க்யூ என்ன ரொம்ப என்ன சொல்றது சேஃபா ட்ராவல் பண்ணி வச்சாங்க இந்த எல்லாருமே இங்க யாரையாவது மிஸ் பண்ணி இங்க இல்ல ஜெஸி ஹி இஸ் அன் ஆஸ்திரேலியன் ஆக்டர் ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தாரு எனக்கு பண்ண முடிஞ்சது நான் ஹெல்ப் பண்ணேன் அவரை புரிய வைக்கிறது இல்லை இங்கிலீஷ்ல ட்ரான்ஸ்லேட் எல்லாம் பண்றதுல கல் கொலை லீலா மேம் மலையாளத்துல நாங்க வைப் பண்ணோம் யோகி பாபு சார் ரொம்ப மிஸ் பண்றோம் இன்னைக்கு நான் அவர் கூட கர்ணனுக்கு அப்புறம் பண்ண படம் போட் எப்பவுமே ஜாலியா இருப்பாரு எப்பவுமே அவர் கூட நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும் இன்னொரு இன்னொரு படம் நான் பண்றேன் அவங்க கூட ஸோ ஹி இஸ் ஆல்வேஸ் கோயிங் டு பி இன்னும் உயரத்தில் வரணும்னு எல்லாரும் நினைக்கிற ஒரு ஆக்டர் தான் அவங்க சின்னி சார் இதில் என் அப்பாவாக பண்ணியிருக்காரு அவரை பற்றி யோசிக்கும் போதே ரொம்ப என்ஜாயபுல்லா இருக்கும் இவங்க எனக்கு தெரிஞ்ச இந்த படகுல என்னை தவிர்த்து எல்லாருமே காமிக் ஆக்டர்ஸ் அதனால எனக்கு எப்போவுமே அவங்க இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்க அந்த மோமெண்ட்ல என்ன பண்ணுவாங்க அந்த ஒரு மேஜிக்ல எனக்கு ஐ ஃபீல் லைக் ஐம் நாட் வெரி ஹியூமரஸ் எனக்கு அப்படிலாம் தப்புன்னு நான் ஒரு நாள் சிம்புதேவன் சார் கிட்ட போய் சொன்னேன் சார் எனக்கு கீப் அப் பண்ண முடியல ஓவர் ஷேடோ ஆயிடுவேன் எனக்கு டவுட் ஆனால் சொன்னாங்க லக்ஷ்மி என் கேரக்டர் பேர் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ட்ராக் இருக்கு நீங்க நான் சொல்றத மட்டும் நீங்க நம்பி செய்யுங்க ஒன்றும் இல்லை ஆனால் எனக்கு ஒரு பெரிய இன்டர்வியூலாம் சொல் நான் இப்போ இன்னைக்கு சொன்னேன் தட் இந்த படகுல இருக்கிறது எனக்கு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி தான் டெய்லி ஒன்று நாங்கள் கற்றுக்கிட்டோம் அண்ட் என்ன மாதிரி இல்லை அக்ஷத் மாதிரி இருக்கிற ஆக்டர்ஸ்க்கு இது ஒரு லேர்னிங் தான் எல்லாம் இப்போது இந்த படத்தில் அது டெலிவர் ஆயிருச்சான்னு எனக்கு தெரியல ஆனால் கண்டிப்பா இந்த லேர்னிங் நான் எப்போவுமே என் கேரி பண்ணுவேன் அண்ட் திஸ் ஹஸ் பின் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்போவுமே ஒரு படம் பண்ணும்போது இப்போ எல்லா மெயின் லீடாக தான் பண்ணுறீங்க ஏன் நீங்கள் மல்டி காஸ்ட்டாக நீ ஏன் சூஸ் பண்ணுறீங்கலாம் சில பேர் கேட்டாங்க ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆக்டர் ஆகணும் இல்லை ஒரு பர்ஃபார்மர் ஆகணும் ஜஸ்ட் ஒரு ஹீரோயின் இல்லாமல் அதுக்கும் மீறி நம்ம அதுலதான் ஒர்க் பண்ணணும்னு நான் நம்புற ஒரு ஆள் சோ ஐம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் ப்ரவுட் டு ஹியர் அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க பண்ண படம் கஷ்டத்தை விட எனக்கு தெரிஞ்ச விஷுவலா ஆஹ் தியேட்டருக்கு எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போகுது அது கண்டிப்பா நம்ம பார்த்தாலே அது அந்த ஃபீல் வரும் இப்போ நம்ம அதுக்கு பீட் பிஹைண்ட் த சீன் என்ன நடக்குது அது எங்களோடது ஆனா தியேட்டருக்கெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லா ஃபுல் டீம் நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம் ஸோ ஆகஸ்ட் செகண்ட் சரி நம்ம ஓடிடியில் வரும்போது பார்க்கலாம் அந்த ஒரு மென்டாலிட்டி வேணாம் அது இல்லாமல் நீங்கள் தியேட்டர் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இப்படி இருக்கிற படங்களுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை பிகாஸ் திஸ் இஸ் அ தியேட்ரிக்கல் ஃபில்ம் அந்த மியூசிக்காக இருக்கட்டும் விஷுவலாக இருக்கட்டும் அந்த கலர்ஸ் எல்லாமே கடல் அவ்வளோ அழகு எங்களுக்கே ஸோ இந்த மாதிரி சிட்டியில் வளர்ந்துருக்கோம் அந்த எக்ஸ்போஷர் இல்லை ஆனால் அங்கே போகும்போது தான் பா இவ்வளோ அழகு நம்மளை சுற்றியே இருக்கேன்னு ஒரு ரிமைண்டர் தான் ஸோ கண்டிப்பாக நீங்கள் தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுங்கள் அப்புறம் உங்களோட விஷஸ் அண்ட் ஃபீட்பேக் கண்டிப்பாக எங்ககிட்ட சொல்லுங்கள் தேங்க்யூ ஸோ மச்